வணக்கம். கடக லக்னம் அக்ஷய லக்னமாகவோ அக்ஷய ராசி அப்படிங்கிறது கடக ராசியாகவோ யாருக்கு இருக்குதோ உங்களுக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்க லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சொல்லக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்துல பயிற்சி ஆகிறார். நமக்கு கடன் சார்ந்த விரயத்தை அவர் கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பார். அதே மாதிரி பாக்கியத்திற்காக விரயம். நான் ஒரு கோவில் போகணும்னு நினைச்சேன், அது ரொம்ப தூரமா இருக்குது, ஒரு காசி போகணும்னு நினைச்சுட்டு இருக்கேன், எனக்கு போகவே முடியலன்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த கடகராசி நண்பர்களுக்கு தற்போது புனித யாத்திரைகள் அதற்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி அப்பாவுக்காக நம்ம எதாட்டி செஞ்சோம், பாக்கியத்துக்காக எதாட்டி செஞ்சோம், நான் ஒரு கோவிலுக்காக வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், எனக்கு அது தற்போது அனுகூலமாக இல்லை. கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு தற்போது கோவில் கட்டுவதற்குண்டான ஒரு அமைப்பு இருக்குதானா இருக்குது. அதில் நான் ட்ரஸ்டில் ஈடுபடுறேன், எனக்கு அதன் மூலமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். பூர்வ புண்ணியத்தை கரைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறதே சொல்லலாம். ஏன்னா பாக்யஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறாரு. அவர் பாக்கியத்திற்காகவே விரயம் செய்கிறார். விரயம் செய்வதின் மூலமாக, அலைச்சலின் மூலமாக உங்களோட பூர்வ புண்ணிய கர்மான்னு சொல்லக்கூடிய பாவகத்தை கரைக்கிறாரானா கண்டிப்பாக கரைக்கிறார்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். நண்பர்கள் மூலமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது கடந்த 2 வருஷமா அனுபவிச்சு வந்திருப்பீங்க. தற்போது அது நீங்கக்கூடிய காலம். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதை, தூக்கம் இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கால் மரத்து போகும், வெரிகோஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொடுக்கும். அது மாதிரி காலில் பிளட் க்ளோட் ஆகுறதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிகழ்வுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் கவனம். உடல்ல எக்ஸசைஸ் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக வேண்டும் அப்படிங்கிறத மாத்திரம் கேட்டுக்கிறேன். அதாவது நம்மளுடைய நித்திய பணின்னு சொல்லுவோம். இந்த சூரிய நமஸ்காரம் பண்றது, கோவில்களுக்கு தினமும் போயிட்டு வர்றது, ஒரு 11 தோப்பு காரணம் போடுறது, அதெல்லாம் இந்த கடக லக்னக்காரங்களுக்கு செய்தாங்க அப்படின்னா உடல் சம்பந்தப்பட்டதும் மனம் சம்பந்தப்பட்டதும் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாம நன்றாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. படிப்புங்கிறது இவங்களுக்கு லாபமாக இருக்கும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வி படிக்கிறதுக்கு ஏதுவான காலம்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் சார்ந்தது புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது வேண்டாம். தொழிலுக்காக புதிய மாற்றம் அப்படிங்கிறது செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட கேட்டுக்கிறோம். வருமானம் சார்ந்த நிகழ்வுகள்ல லாபமாகவே அமையும். இத்தனை நாளா நான் ஏதோ பண்றேன், ஆனா எனக்கு வருமானம் கிடைக்கல. இப்ப நான் என்ன பண்ணியிருக்கேன்னா விதை விதைச்சிருக்கேன். அந்த விதையை அறுவடை பண்ணக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி ஆன பிறகுதான் உங்களுக்கு அது லாபமாக அமையும் அப்படிங்கிறதே சொல்லலாம். கண்டிப்பாக கடக லக்னக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் சொல்லக்கூடிய கிரகம் மிக ஒரு நல்ல இடத்துல இருக்கிறாரு. சுப விரயங்களை நிறைய தருவார். திருமணம் ஆகாதவர்கள், வீடு கட்டாதவங்க, அதே மாதிரி குழந்தை பேரு அப்படிங்கிறதுக்காக ஏங்கின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலமாக இருக்கும். என் குழந்தைகளுக்கு நான் ஏதாட்டி டெபாசிட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து மாத்திரம் டெபாசிட் பண்ணுங்க, நன்றாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லிக்கிறேன். கடக லக்னக்காரங்களுக்கு பொதுவாகவே குரு அப்படிங்கிறது விரய குருவாக இருக்கிறார். சுப விரயங்களை அதிகமாக நடத்தி தருவார் அப்படிங்கிறது சொல்லிக்கிறோம். எனக்கு அக்ஷய ராசி அப்படிங்கிறது சிம்ம ராசியாக யாருக்கு இருக்குதோ, குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்க லக்னத்திற்கு 5ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கிறார். அவர் வந்து எங்க இருக்கிறார்னா 11ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த அஷ்டமாதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் 11ல இருக்குது. தீராத பிரச்சனைகள்லேருந்து நமக்கு ஒரு தீர்வு கொண்டு வர்றது யாரு அப்படின்னா இந்த குரு பகவான். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பலப்படுத்தி கொடுக்கிறது. குழந்தைகள் மூலமான லாபம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண உறவுகளில் பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது தற்போது கிடைக்கும். இந்த குரு பகவான் கண்டிப்பாக அதை செய்தே தீர்வார். திருமணம் ஆகாதவர்களுக்கு காதல் திருமணத்தை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரானா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த குரு 7ஆம் இடத்தில் பார்ப்பதனால் திருமணத்தை கொடுப்பாரானா அது கான்செப்ட் அப்படிங்கிறது கிடையாது. இதற்கு வேற கணக்கு அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பாராத திடீர் யோகத்தை இந்த குரு பகவான் உங்களுக்கு செய்வார். இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தெரியாத ஒரு அமைப்புன்னு சொல்லுவான். அப்போ இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதின் மூலமாக நமக்கு லாபத்தை கொடுக்குமானா கொடுக்கும். நான் ஏதாட்டி கோவிலுக்கு போயிட்டு எனக்கு என்ன தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வ வழிபாடு பண்ண பண்ண எனக்கு மிகுந்த லாபமும் சந்தோஷமும் இந்த குரு பகவானால் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். மறைந்த குலதெய்வம் தெரியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த லக்னக்காரங்களுக்கு, சிம்ம லக்னக்காரங்களுக்கு இருக்கு. பிரிந்த குடும்பங்கள் சேர்வதற்குண்டான தன்மை. அதே மாதிரி என் குழந்தைக்கு பேர குழந்தை பிறக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், என் பொண்ணுக்கு, எனக்கு பேர குழந்தை. அப்போ அந்த குழந்தை பாக்கியத்தை மகள் மூலமாக சந்தோஷமான நிகழ்வுகளை நடத்தி வைப்பாருன்னா கண்டிப்பாக நடத்தி வைப்பார். வருமானம் சம்பந்தப்பட்டதில் லாபமாகவும், அதே மாதிரி வருமானத்தில் முயற்சி சம்பந்தப்பட்டதில் மிகவும் ஒரு நல்ல ஒரு முயற்சியாகவும் இந்த குரு பகவான் கொடுப்பாரு. நான் எக்ஸாம்ஸ் எழுதுறேன், இல்லைன்னா கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகளில் நான் முயற்சி பண்ணுறேன், அது கிடைக்குமானா தற்போது அது அனுகூலமாக இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த லக்னத்திற்கு உள்ளூரில் வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு வெளியூர் வேலை வாய்ப்பு தேடினீங்கன்னா உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். எனக்கு உள்ளூரில் ஒரு 10,000 கூட இல்லை, வெளிநாடு வெளியூர் சார்ந்த இடங்கள்ல எனக்கு வேலை வாய்ப்பு இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக அங்கே இருக்குது. சிம்ம லக்னக்காரங்களுக்கு எப்போதுமே இந்த குரு பகவான் அப்படிங்கிறது அஷ்டமாதிபதியாகவும் அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லுவோம், அந்த கிரகத்திற்கு அதிபதியாகி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால தான் ஒரு போராட்டத்திற்கு பின் ஒரு வெற்றி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருப்பார். மனம் சம்பந்தப்பட்டதில் கொஞ்சம் அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கப்புறம் அது தெளிவடையுமான இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அப்படி நடக்கிறதுக்குண்டான காலமாக இருக்கும். கொஞ்சம் ஏதாட்டி ஒரு முடிவெடுக்கும் போது கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக முடிவெடுப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பூர்வ புண்ணியம் அனுகூலம் இருக்கும். தந்தை வழி பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சிம்ம லக்னக்காரங்களுக்கு பொதுவாகவே குரு அப்படிங்கிறது நல்ல இடத்துல இருக்கிறாரு. ராமர் வழிபாடு அடிக்கடி அப்படிங்கிறது பண்ணுங்க. பூஜை முறையில் ஒரு புல்லாங்குழல் அப்படிங்கிறது வாங்கி வைங்க. உங்களுக்கு மிக யோகமான இந்த ஒரு வருடம் அப்படிங்கிறது நன்றாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அக்ஷய ராசி கன்னியா ராசியாக யாருக்கு இருக்குதோ குரு பயிற்சி உங்களுக்கு எந்த விதமான பலன் தரப்போகிறார்? குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்க லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் பயிற்சி ஆகிறார். இந்த 10ஆம் இடத்துல பயிற்சி ஆகும்போது வேலை கிடைக்காதவர்களுக்கு வெளிநாட்டு யோகம் யாருக்கெல்லாம் வெயிட் பண்றீங்களோ இந்த வெளிநாட்டு யோகத்தை குரு பகவான் தருவாரானா கண்டிப்பாக கொடுப்பார். அதே மாதிரி எனக்கு நான் வெளிநாட்டுக்கு போயிட்டேன், கரெக்டான எனக்கு வருமானம்ங்கிறது இல்லை, நான் பார்க்குற வேலைக்கு அங்கே வருமானம்ங்கிறது கிடைக்கலன்னு யார் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த வருமானம் சம்பந்தப்பட்டது உங்களுக்கு தற்போது லாபமாக அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நான் முன்னாடி செய்த செயலுக்கு தற்போது லாபம் அடையக்கூடியது அப்படின்னா இந்த குரு பகவான் பெயர்ச்சியானதுக்கப்புறம் இந்த வருஷங்கள்ல நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. தொழில் சம்பந்தப்பட்டது, வேலை சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி இந்த கன்னியா லக்னக்காரங்களை புதிய தொழில் முயற்சி கூடவே கூடாது. ஃப்ரெண்டு சொன்னாங்க நான் புதுசாக ஆரம்பிக்கணும்னு எதாட்டி ஆரம்பிச்சிங்கன்னா அது சரியாக இருக்காது. நீங்கள் வந்து சர்வீஸ் ஓரியன்டாக எதை வேணால் பண்ணி கொடுங்க, உங்களுக்கு இரட்டை வருமானத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இந்த குரு பகவானுக்கு இருக்குதானா கண்டிப்பாக இருக்குது. எதிர்பாராத லாபத்தையும் குரு பகவான் அப்படிங்கிறது கொடுப்பார் உங்களுக்கு. அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. செய்யக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது பலன் கொடுக்கும். நண்பர்கள் மூலமான ஆதாயம் அப்படிங்கிறது இருக்கும். அது தொழில் சார்ந்ததில் இல்லை, வேலை சார்ந்ததில் ஆதாயமாக கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லலாம். இந்த குரு வந்து உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனங்களை தரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். சுப விரயமாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. நான் தொழிலுக்காக வந்து ஒரு நிலம் பார்க்குறேன், இல்லைன்னா இடம் பார்க்குறேன், அது என்னால் வாங்க முடியலன்னு யார் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அதற்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது லாபமாகக்கூடிய ஒரு காலம். நண்பர்கள் மூலமான அனுகூலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. நோய் சம்பந்தப்பட்டதுன்னு எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே மாற்று முறை மருத்துவம் அப்படிங்கிறது கடைபிடிப்பது சிறப்புன்னே சொல்லலாம். நான் வந்து இங்கிலீஷ் மெடிசன் பார்த்தேன், இனி ஆயுர்வேத மெடிசன் அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நோய்க்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதை, அதே மாதிரி முதுகு தண்டுவிடம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும், கவனமாக பார்த்து கொள்ளவும். காலில் வந்து வெரிகோஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். அப்போ இந்த கிரிவலம் போகிறவங்க அப்படிங்கிறது தயவுசெய்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு ஒரு 3 சுற்று அப்படிங்கிறது சுற்றிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். இல்லை என்னால் அப்படி போக முடியலன்னா மாசத்தில் முதல் நாள், அதாவது இந்த சித்திரை மாதம் முதல் நாள் அப்படிங்கிற மாதிரி இந்த சூரிய பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய மாதங்களில் முதல் நாள் அப்படிங்கிறது சிவ ஆலயங்களில் சென்று அபிஷேகம் ஆராதனைக்கு கொடுத்துட்டு அங்கே வந்து ஒரு 3 வளையம் அப்படிங்கிறது போயிட்டு வர்றது நல்லாயிருக்கும். செய்து வாருங்கள். இந்த வருஷம் எனக்கு வந்து கன்னியா லக்னம் அக்ஷய லக்னமாக யாருக்கு இருக்குதோ கிரிவலம் போயிட்டு வர முடிந்தவர்கள் கண்டிப்பாக கிரிவலம் அப்படிங்கிறது போயிட்டு வாங்க. அங்கே போயிட்டு வர்றவங்களுக்கு அந்த வஸ்திர தானம்னு சொல்லுவோம், ஒரு கர்ச்சீஃப் பாட்டி உங்களால் ஒரு 10 பேருக்கோ ஒரு 5 பேருக்கோ வாங்கி கொடுங்க. இல்லை என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னா துண்டு வாங்கி தானமாக கொடுங்க. அந்த ஒயிட் கலர் துண்டுன்னு சொல்லலாம், அதை வாங்கி தானமாக கொடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிக சிறந்த பரிகாரம் அப்படிங்கிறது இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இந்த கன்னியா லக்னம் அக்ஷய லக்னமாகவோ அக்ஷய ராசியாகவோ யாருக்கு போகிறதோ குரு பகவான் உங்களுக்கு திருமண யோகத்தையும் கொடுப்பாரு, காதல் திருமணத்திற்குண்டான வாய்ப்பையும் கொடுப்பாரு. தொழிலில் மாத்திரம் கொஞ்சம் கவனம் தேவை. நோய் சம்பந்தப்பட்டது இருக்கும், இனம் புரியாத வயிறு சம்பந்தப்பட்ட உபாதை, சிலருக்கு வந்து கிட்னி ஸ்டோன் சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். உணவுகளை மாத்திரம் கொஞ்சம் கரெக்டாக எடுத்துக்கோங்க. கொழுப்பு உணவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தவிர்க்கவும். பரம்பரை நோய் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். ஸ்வீட் சாப்பிடும்போது கொஞ்சம் கவனமாகவே சாப்பிடுங்க அப்படிங்கிறது சொல்லலாம். நன்றி.